அனைவருக்கும் வணக்கம். நாம எங்க வெளியே கிளம்புனாலும் நம்ம வீட்டுல இருக்கிற நம்ம அப்பா அம்மா கிட்ட போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகணும். கிளம்புறேன் அப்படின்னு போறேன் அப்படிங்கிற வார்த்தைகள் சொல்லக்கூடாது. போயிட்டு வரேன் அப்படின்னு நம்ம அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு கிளம்பணும் அப்படின்னு ஏன் சொல்றாங்க? இந்த உலகத்திலேயே நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு தன்னலம் இல்லாம உண்மையான நல்ல மனசோட நமக்காக நினைக்கிறது நம்ம தாய் தந்தை மட்டும்தான். அதனாலதான் நம்ம எங்க போனாலும் நம்ம அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு போகணும்னு சொல்றாங்க. அது போலதான் சூரபத்மனோட போருக்கு கிளம்பணும்னு முருகன் முடிவு பண்ணதுமே தன்னுடைய தாய் தந்தையான சிவபெருமான் கிட்டையும் பார்வதி கிட்டையும் சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. சிவபெருமான் கிட்ட வந்த முருகப்பெருமான், அப்பா, தேவர்கள் எல்லோரும் சூரபத்மனால ரொம்பவும் கொடுமைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்களையெல்லாம் காப்பாத்த சொல்லி என்கிட்ட வந்து உதவி கேட்டாங்க. அதனால நான் போய் அவங்களுக்கு உதவி செய்யலான்னு நினைக்கிறேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு தன்னுடைய தாய் தந்தையை வணங்கி நின்னாரு முருகப்பெருமான். அப்போ சிவபெருமான் என்ன சொன்னாரு? சிவபெருமான் முருகப்பெருமான் கிட்ட, நல்லபடியா போயிட்டு வாப்பா, ஆனா நீ தனியா போக வேண்டாம், உனக்கான படையா இந்த பூதகணங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுக்கோ அப்படின்னு பூதகணங்களையும் கூட அனுப்பி அவருக்கு முருகப்பெருமானுக்கு துணையா நவ வீரர்களையும் அனுப்பி வச்சாரு. யார் இந்த நவ வீரர்கள்? இதற்கு நம்ம கந்த புராணம் கதைய சற்றே பின்னோக்கி சிந்திக்கணும். ஆமா, முருகப்பெருமான் பிறப்பதற்கு காரணமாக சிவபெருமானோட நெற்றியிலிருந்து தீப்பொறிகள் பறந்து வந்தப்போ அந்த சூடு தாங்காம பக்கத்துல உட்கார்ந்திருந்த பார்வதி தேவியும் பயந்து எந்திரிச்சு ஓடுனாங்க இல்லையா? அப்போ அவங்க கால்ல இருந்த கொலுசுல இருந்து ஒன்பது மணிகள் சிதறி விழுந்ததாம். அந்த ஒன்பது மணிகள் தான் நவ வீரர்களா உருவாகி இருக்கிறாங்க. அந்த ஒன்பது நவ வீரர்களை தான் முருகப்பெருமான் கூட ஆசீர்வாதம் பண்ணி சூரபத்மனோட போருக்கு அனுப்புறாரு சிவபெருமான். அந்த ஒன்பது வீரர்கள்ல தளபதியா விளங்குறவரு தான் வீரபாகு அப்படிங்கிறவரு. சிவபெருமான் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. இப்போ பார்வதி தேவி முருகப்பெருமானை பார்த்து, நல்லபடியா போயிட்டு வாப்பா, நீ போற காரியம் கண்டிப்பா ஜெயமாகும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் உனக்காக என்னோட சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு ஆயுதமாக உருவாக்கி வச்சிருக்கேன், இந்தா இதை எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு வேல் அப்படிங்கிறத உருவாக்கி அம்மை நம்ம முருகப்பெருமான் கிட்ட கொடுக்குறாங்க. இந்த வேல் அப்படிங்கிறதோட அர்த்தம் என்ன? வேல் இந்த உருவத்தை நீங்க உத்து பாத்தீங்கன்னா மேல உள்ள பகுதி கூரா இருக்கும், அதற்கு கீழே உள்ளது அகன்றும், அதற்கும் கீழே இருக்கிற பகுதி ஆழ்ந்தும் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளோட அறிவு அப்படிங்கிறது கூர்மையாகவும் அகன்றதும் ஆழ்ந்தும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய விளக்கம். நாம எதை பத்தி கத்துக்கிட்டாலும், எந்த செயல் செஞ்சாலும், நம்ம எந்த லட்சியத்தை நோக்கி பயணிச்சாலும் நம்மளுடைய கவனம் முழுக்க கூர்மையாக நம்மளுடைய செயலை நோக்கிய மட்டுமே இருக்கணும். அதுல நம்ம இடைவிடாத நம்ம உழைப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறத நமக்கு சூசகமா உணர்த்துறது தான் இந்த வேல் அப்படிங்கிற உருவம். சரி, சக்தி தேவி தன்னுடைய சக்தியெல்லாம் திரட்டி ஒரு வேலாக உருவெடுத்து தன்னுடைய பிள்ளையான முருகப்பெருமான் கையில கொடுத்து வெற்றி வாகை சூடி வா பிள்ளையே அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாங்க. முருகப்பெருமானும் நவ வீரர்கள் புடைசூழ பூத கணங்கள் படையோட கிளம்பி வராரு. கிளம்பி வந்தவரு திருச்செந்தூர் அப்படின்னு இன்னைக்கு நம்மளால அழைக்கப்படுகிற திருச்சீரலைவாய், அது அந்த காலத்துல அந்த இடத்துக்கு வழங்கப்பட்ட பேரு. அந்த இடத்துல வந்து தங்குறாங்க. முருகப்பெருமானும் அவருடைய படைகளும் அங்க வந்து தங்குறாங்க. ஏன் அங்க வந்து தங்குனாங்க? இது நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம முன்னாடி பார்த்த மாதிரியே சூரபத்மன் ஒரு நாட்டை உருவாக்குனார் இல்லையா, வீர மகேந்திரபுரி. அந்த நாடு இப்ப திருச்செந்தூர்னு சொல்லப்படுகிற இடத்துல இருந்து பார்க்கும்போது ஒரே நேர்கோட்டுல இருக்குமா. ஆமாங்க, நம்ம ஒருத்தர்கிட்ட போராடி ஒரு விஷயத்த சாதிக்கணும்னா முதல்ல அவங்கள நாம எதிர்நோக்கணும், அதாவது நேருக்கு நேர் சந்திக்கணும். அதற்காகத்தான் முருகப்பெருமானும் தன்னுடைய நேர் பார்வையில வீர மகேந்திரபுரி இருக்கும்படியாக திருச்செந்தூரை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல அவருடைய படைகளையும் தங்க வச்சாரு. அங்க தங்குன பூத கணங்களும் படை வீரர்களும் நவ வீரர்களும் எல்லாரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்க? நல்லவர்களுக்கு தான் நம்ம பொறுமையா எடுத்து சொல்லி ஆற அமர திட்டமிட்டு அவங்கள நல்வழிப்படுத்தணும். ஆனா இந்த அசுரர்கள் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவங்க தானே, அப்புறம் எதுக்கு நம்ம பொறுமையா நிதானமா ஒவ்வொரு செயலையும் செய்யணும்? அவங்களோட வழியிலேயே போய் நம்ம அவங்கள வந்து வழி திருத்தலாம் இல்லையா? அதுக்கு ஏன் நம்ம காத்திருக்கணும்? இப்பயே முருகப்பெருமான் கிட்ட அனுமதி கேட்டுக்கிட்டு அவர் கூட வர வேணாம், நாம மட்டுமே போதும், நாமளே போய் வீர மகேந்திரபுரிய அழிச்சு தேவர்களை விடுவிச்சு சூரபத்மனையும் கைது செஞ்சு கொண்டு வந்து முருகப்பெருமான் காலடியில சமர்ப்பிக்கணும் அப்படின்னு வீராவேசமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இத வீரபாகு வந்து முருகப்பெருமான் கிட்டையும் சொல்றாரு. இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த முருகப்பெருமான் நிதானமா சிரிக்கிறாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நவ வீரர்களும் வீரபாகுவும் கேட்கும்போது பொறுமையா சொல்றாரு முருகப்பெருமான். ஒருத்தர் நம்மளை அடிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சா அந்த நேரத்துக்கு நமக்கு கோபம் வரும். அதற்காக நாமளும் அவங்கள திருப்பி அடிச்சோம்னா அப்ப அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? ஒருத்தர் கெட்ட விஷயங்கள் செய்யறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு சொல்லி திருத்த பார்க்கணும். அது முடியாத பட்சத்துலதான் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் இல்லையா? இதான் முருகப்பெருமானு சொன்னாரு. எதுக்காக நீங்க இப்படி அவசரப்படுறீங்க? இன்னைக்குதான் சூரபத்மன் ஒரு கெட்டவன். ஒரு காலத்துல என்னுடைய தந்தையான சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்து அவருடைய அருளுக்கு பரிபூரணமா பாத்திரமான மிக சிறந்த சிவபக்தன் இல்லையா? எவ்வளவு ஒரு ஒழுக்க நெறியோட தூய்மையான பக்தியும் திடமான நம்பிக்கையும் இருந்திருந்தா எங்க அப்பாவான சிவபெருமான் அவருக்கு இப்படிப்பட்ட வரம் கொடுத்திருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு சிவ பக்தனை நாம அவமதிக்கலாமா? எடுத்த எடுப்புல அப்படி செய்யக்கூடாது, அது ரொம்பவும் தப்பு. அப்படி செஞ்சுட்டா அவருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு அவர் கேட்டதுதான் தாமதம். வீரபாகு வீர ஆவேசத்துல கொதிச்சு போய், என்ன சொல்றீங்க நீங்க? அப்படி நீங்க சொல்றத பார்த்தா அவர்கிட்ட உட்கார்ந்து நம்ம பொறுமையா பேச்சுவார்த்தையா நடத்த முடியும்? அவர் நம்ம பேசுறத கேட்கக்கூடிய சூழ்நிலைகள்லையா இருக்கிறாரு? தேவர்கள் எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த நேரத்துல நம்ம இதெல்லாம் யோசிக்க முடியுமா முருகப்பெருமானே அப்படின்னு வீரபாகு கேட்டதும், நம்ம பெருசா ஒன்னும் செய்ய தேவையில்லை, ரொம்ப நாள் பொறுமையாகவும் இருக்க தேவையில்லை, எனக்காக ஒரே ஒரு வேலை மட்டும் செய்யறியா அப்படின்னு வீரபாகு கிட்ட கேட்டதும், கட்டளையிடுங்கள், சிரமேற்கொண்டு நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு சொல்றாரு வீரபாகு. எனக்காக சூரபத்மன் கிட்ட நீ தூது போ அப்படிங்கிறாரு. சரி, தூது போகணுமா? தூது போய் என்ன சொல்லணும் அப்படின்னு வீரபாகு கேட்டதும் அதற்கு முருகப்பெருமான் அடைச்சு வச்சிருக்கிற தேவர்கள் எல்லாரையும் விடுவிச்சு என்னை சரணாகதி அடைஞ்சா அவருக்கு கிடைத்த வாழ்க்கை நிலைக்கும் அப்படிங்கிறத அவருக்கு நினைவூட்டு. அப்படி இல்லையா நம்மளுடைய இந்த செய்தியை அவர் ஏற்கவில்லைன்னா போர்க்குரல் கொடுத்துட்டு வா, களத்துல சந்திக்கலான்னு சொல்லிட்டு வா அப்படின்னு முருகப்பெருமான் வீரபாகு கிட்ட சொல்லி அனுப்புறாரு. முருகப்பெருமான் வீரபாகுவ சூரபத்மன் கிட்ட தூதா அனுப்புறாரு. தூதுங்கிறது எப்படி இருக்கணும்?
தூதுங்கிறது எப்படி இருக்கணும்னா, நம்ம என்ன விஷயத்த சொல்ல வந்தோமோ அந்த விஷயத்த சுருக்கமாகவும் தெளிவாகவும் எதிரில் இருக்கிறவங்களுக்கு புரியும்படியாகவும் சொல்லணும். அதே போல நம்ம சொல்லக்கூடிய விதம் அப்படிங்கிறது எதிராளியை கோவப்படுத்தாம சிரிச்ச முகமா நம்ம தெளிவா சொன்னாதான் நம்ம சொல்ல வந்த விஷயம் அவங்களுக்கு புரியும். இதுதான் தூது போறவங்களுக்கு உண்டான இலக்கணம் அப்படின்னு சொல்றது. இதை தாங்க தொகச்சொல்லி தூவாது நீக்கி நகச்சொல்லி நன்மை பயக்குமாம் தூது அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதே போலதான் சூரபத்மன் கிட்ட வீரபாகு தூது சொல்ல போனாரு. அப்போதான் அசுர சபை கூடி இருக்கு. அங்க சூரபத்மன் அசுரர்கள் எல்லாரோடவும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. முருகப்பெருமான்னு ஒருத்தர் பிறந்து வந்திருக்காராமே, என்னை அழிப்பதற்காக பிறந்து வந்திருக்கிறாராமே, அப்படியா, அவர் எப்படிப்பட்டவரு அப்படின்னு அசுரர்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன அழிக்கிற அளவுக்கு அவர் என்ன அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு சூரபத்மன் கேட்டதுதான் தாமதம். அந்த இடத்துல வீரபாகு தோன்றி, உன்னை மட்டும் இல்ல, இந்த உலகத்துல தீமை செய்யக்கூடிய அத்தனை பேர்களையும் திருத்தி அடக்கி வெற்றி பெறக்கூடிய வல்லமை பெற்றவர் தான் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அப்படின்னு குரல் கொடுத்ததும் அந்த அசுர சபையே ஆடி போச்சு. அங்க சூரபத்மன், யாரு நீ, நீ பாட்டுக்கு உள்ள வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதும் வீரபாகு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த உலகத்தையே ஆட்சி செய்யற சர்வ வல்லமை படைச்ச சிவபெருமானோட நெற்றிக்கண்ல இருந்து தீப்பொறிகளா உருவாகி சக்தியின் உருவமாக உருவெடுத்து ஆறு முகமும் பன்னிரு கரங்களும் கொண்டு விளங்குகின்ற ஆறுமுக பெருமானாக இருக்கிற எங்களுடைய தலைவன் உன்னை அழிப்பதற்காக அவதாரம் எடுத்த முருகப்பெருமானோடைய தூதுவன் தான் நான் வீரபாகு அப்படின்னு சொல்றாரு. ஓ, அவரே ஒரு சின்ன குழந்தைன்னு கேள்விப்பட்டேன், அந்த சின்ன குழந்தைக்கு நீ தூதா அப்படின்னு ரொம்பவும் கிண்டலா கேக்குறாரு சூரபத்மன். இதை கேட்டதும் வீரபாகுக்கு வந்ததே கோவம். என்னது சின்ன பிள்ளையா? யார பார்த்து சின்ன பிள்ளைன்னு சொல்ற? அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அவர் இருந்த இடத்திலேயே நினைச்சதை முடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். அவரோட வல்லமைய சொல்லணும்னா இந்த யுகமே போதாது. உன்னை அழிப்பதற்கு அவர் வரணும்னு எந்த அவசியமும் இல்லை. அவரோட படையில இருக்கிற படை தளபதியா இருக்கிற நானே இந்த நாட்டை அழிச்சு உன்னை கைது செஞ்சு அவர்கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்க முடியும். ஆனா அது வந்திருக்கும் கந்தனுக்கு அழகில்ல. அதனாலதான் அவரு சொன்னபடி உன்கிட்ட தூது சொல்ல வந்திருக்கேன். முதல்ல வந்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்களுக்கு ஆசனம் கொடுத்து அமர வச்சு பேசுகிற அந்த நற்பண்பு கூடமா உன்கிட்ட இல்லாம போச்சு. ஆயக்கலைகள் அத்தனையும் படிச்சியே நல்ல குணத்தை தெரிஞ்சுக்க மறந்துட்டியா அப்படின்னு வீரபாகு கேட்டதும் சூரபத்மன் அகங்காரம் கொண்டு சிரிச்சாரு. நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நீ பாட்டுக்கு உள்ள வந்து தூது சொல்ல வந்திருக்க, அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு நான் ஆசனம் கொடுக்கணுமா? எனக்கு புத்தி சொல்றதுக்கு இந்த உலகத்திலேயே யாரும் கிடையாது, அதனால உனக்கு நான் ஆசனம் கொடுக்கணுமா? கொடுக்க முடியாது. உன்னால முடிஞ்சா நின்னுகிட்டு நீ வந்த செய்திய சொல்லிட்டு கிளம்பு, இல்லையா போய்கிட்டே இரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சூரபத்மன் சொன்னதும் வீரபாகு, நீ என்ன எனக்கு ஆசனம் கொடுக்கறது முருகா அப்படின்னு ஒரு வார்த்தை உள்ளம் உவந்து நான் சொன்னா உனக்கு சமமான சிம்மாசனம் இங்க வரும் பாக்குறியா அப்படின்னு சொல்லி கை கூப்பி கண்ணை மூடி முருகா அப்படின்னு கை கூப்பி தொழுததுமே சூரபத்மனுக்கு சமமான சிம்மாசனம் அங்க தோன்றுச்சு. அதுல ஏறி அமர்ந்த வீரபாகு, இப்ப பாத்தியா முருகான்னு சொன்ன ஒரு வார்த்தைக்குண்டான சக்திய பாத்தியா? உனக்கு சமமான சிம்மாசனமே வரும்போது அந்த முருகனே நேர்ல வந்தா நீ தாங்குவியா? தயவு செய்து நான் சொல்றத கேளு, வந்திருக்கிறவரு சாதாரண ஆள் இல்ல, அதனால தயவு செய்து தேவர்களை எல்லாம் விடுவிச்சு முருகப்பெருமான சரணடை. அப்படி செஞ்சினா உன்னுடைய இந்த அரசாட்சி மேலும் பல காலம் வாழும், நீயும் நீடூழி வாழலாம். மாறா இதற்கு நீ ஒத்துக்கலன்னா போர் தான் தொடங்கும். எல்லாம் வல்ல முருகப்பெருமானோட கையால உனக்கு அழிவு நேரும். தயவு செய்து சொல்றத கேளு சூரபத்மா அப்படின்னு பொறுமையா வீரபாகு சொல்றாரு. ஆனா அதை அகங்காரமும் ஆணவமும் தலையில இருக்கும்போது எது சொன்னாலும் காதுல விழாது இல்லையா? அதுதான் அங்கேயும் நடந்துச்சு. சூரபத்மன் வீரபாகு சொன்னதை ஏற்கல. அதற்கு மாறா வீரபாகுவையும் முருகப்பெருமானையும் இழிவா பேசினார். முருகப்பெருமானை மேலும் மேலும் இழிவா பேசுறாரு சூரபத்மன். அதை மேலும் கேட்க முடியாத வீரபாகுவோ, என்ன பேச்சு பேசுற, எல்லாம் ஆணவமும் அகந்தையும் மேலிட்டால தானே இவ்வளவு பேச்சு பேசுற, இனிமே உனக்கு எடுத்து சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை, களத்துல சந்திப்போம், தயாராரு அப்படின்னு போருக்கு அரைக்கூவல் கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு வீரபாகு. கிளம்புனவரு நேரா சிறைக்கு போய் சூரபத்மனால அடைக்கப்பட்ட தேவர்களை எல்லாம் சந்திச்சு, நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து உங்களுக்கு விடுதலை தருவதற்காக எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அவதாரம் செஞ்சிட்டாரு. கூடிய சீக்கிரத்திலேயே போர் நடக்க போகுது. சூரபத்மனையும் அழிச்சு முருகப்பெருமான் உங்களையெல்லாம் காத்து ரட்சிப்பாரு. எல்லாரும் தைரியமா இருங்க அப்படின்னு சொன்னதுமே தேவர்கள் எல்லாரும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு ஆனந்த கூத்தாடி வெற்றிவேல் வீரவேல்னு கோஷமிடுறாங்க. இவங்க எல்லாரும் சந்தோஷப்படுவது போலவே முருகப்பெருமானும் கூடிய சீக்கிரத்திலேயே சூரபத்மனை அழிக்க போறாரு. அது எப்படி நடக்க போகுது? கதை தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.